நாம் இன்றைக்கி பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான wheat naan, அதுக்கப்புறம் butter chicken தான். அதுவும் ஒன் பார்ட்டில் பண்ண போகிறோம். ஒரு 25 மினிட்ஸில் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெஸ்டாரண்ட்டில் மைதா தான் போடுவாங்க. பட் நான் வந்து கோதுமையில் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். இதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கோ ஹோட்டலுக்கோ எதுக்குமே நீங்கள் போக மாட்டீங்க, வீட்லேயே செஞ்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக சொல்கிற ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சாஃப்டாக. அதுக்கு வார்ம் வாட்டர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சுகர் போட்டுக்கலாம். Instant active dry yeast 1 teaspoon போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 8 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 to 8 minutes விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வந்து ரைஸ் ஆகி வந்துடும். ஸோ இப்படி இல்லைனா கூட நீங்கள் நார்மலாக கூட அப்படியே மாவில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ கோதுமை மாவு 1 கப், மைதா 1/2 கப் எடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி காமிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே அரை அரை கப் போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ உப்பும் பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் ஆயில் போட்டு நல்லா சாஃப்டான டோ மாதிரி பண்ணிக்கணும். நான் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஈஸ்ட் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல வார்ம் மில்க், தயிர் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, இதுக்கப்புறம் வார்ம் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். ஸோ ஈஸ்ட் வந்து உங்களுக்கு ஈஸ்ட்டில் செய்ய தெரியலனா இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிவிடுங்க. தயிர், பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், பால், அவ்வளோதான். ஸோ ஈஸ்ட்டில் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பால் பிடிக்காதவங்க, தயிர் பிடிக்காதவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா ஈஸ்ட்டில் ரொம்ப செமையாக இருக்கும். இதை மூடி நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அது ஃபர்மெண்ட் ஆகணும், உப்பி வரணும். ஸோ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா டபுள் the amount வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா சாஃப்டான டோ மாதிரி இருக்கும். அதை வந்து பால்ஸாக உங்களுக்கு எந்த அளவில் பால்ஸ் வேணுமோ ஒரு கையளவில் பால்ஸ் எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் தேய்க்க போகிறோம். நம்ம சப்பாத்தி மாதிரி ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது, பூரி மாதிரியும் தேய்க்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நம்ம திக்காக தேய்க்கணும். மாவு தூவிக்கோங்க. மாவு தூவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படிங்கிறது ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஸோ தந்தூரில் வந்து பண்ணுவாங்க. அந்த தந்தூரில் பெரிய மண் அவனில் தான் பண்ணுவாங்க. பட் அதே அளவுக்கு நல்ல பெரிய பெரிய பபுள்ஸாக வரும். ஸோ நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த மெத்தடில் வந்து நான் பண்ணுறதை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தட் கூட. ஸோ இது மாதிரி நம்ம ஓவல் ஷேப்பில் ஈக்குவலாக வர மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கையிலேயே ஷேப் பண்ண தெரியும்னாலும் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவு நமக்கு திக்னஸ் இருந்ததுன்னா போதும். இதுக்கு மேலே ரொம்ப தின்னாக பண்ண வேணாம். ஸோ பாருங்கள், இப்போது நான் வந்து கலோஞ்சி, அதாவது ஆனியன் சீட்ஸுன்னு சொல்லுவோம், பிளாக் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போட போகிறேன். இதுக்கப்புறம் வந்து பூண்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ண பூண்டு, இல்லைனா நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். இது மேலே அப்படியே துருவி விட்டுருங்க.
ஸோ இதை நல்லா ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது வந்து எல்லாத்தோடையும் அப்படியே வந்து அந்த டோ அந்த ஷீட் மேலே அப்படியே அமுங்கும். ஸோ இது மாதிரி நம்ம பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து பின்னாடி எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணியை வந்து க்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ தான் வந்து அந்த பேனில் ஒட்டிக்கும். ஸோ இப்போ எடுத்துட்டோம் பாருங்கள். இது எடுத்ததுக்கப்புறமா இந்த பின்னாடியில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வந்து தொட்டு நல்லா வந்து தடவிக்கணும். இப்போ தான் வந்து பேனில் ஒட்டும். ஸோ பாருங்கள். ஸோ இது மாதிரி நம்ம போட்டுடலாம். பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இது மாதிரி நல்லா பபிள்ஸ் வந்துடும். ஸோ இதுலேயே கூட பண்ணலாம். பட் ஒரு நம்ம எப்படி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் அப்படிங்கிறதுனால நம்ம எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இது மாதிரி ஃப்ளேமில் காட்டினோம் அப்படின்னா இன்னும் அந்த பபிள்ஸ் வந்து நல்லா வந்து உப்பி வரும். அதுவும் இல்லாமல் நல்லா ப்ரௌன் ஆகும். நம்ம தண்ணி தொட்டு அந்த பேனில் வச்சுருக்கிறதுனால அது விழாது. நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். சின்ன இரும்பு கடாய் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பட் நான்ஸ்டிக்கில் வந்து அது ஒட்டுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான்ஸ்டிக் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக திருப்பி போட்டு எடுத்துருங்க, அதே வந்து போதும். உங்களுக்கு இந்த அளவுக்கு சின்ன அயன் கடாய் இல்லைன்னா இது வந்து கைக்கு அடக்கமாக இருக்கும், இன்னொரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ பாருங்கள், நமக்கு எல்லாம் ப்ரௌன் ஆகிடுச்சு, பபிள்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. கீழே லைட்டாக வந்து இது மாதிரி தோசை இதில் பண்ணிங்கன்னா கரண்டியில் பர்ஃபெக்டாக வந்துடும். மேலே வந்து பட்டர் தடவிக்கலாம், இல்லைனா நெய் தடவிக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் வந்து ஒரு 2-3 போட்டு காட்டுறேன். இன்னொன்று வந்து ஃபைனலாக வந்து க்ரில் பண்ணுறதையும் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ எப்படி வந்து க்ரில் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நமக்கு அந்த பபிள்ஸ் அப்படியே வந்து வரும். ஃப்ளேம் வந்து நீங்கள் ஹையில் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீடியம் டு ஹையில் வைங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஸோ இந்த ஹீட் வந்து என்னென்னா டைரெக்டாக வந்து அந்த தந்தூரில் பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக தான் நான் இப்படி பண்ணுறேன். கொஞ்சம் கை வந்து சூடாகும். அந்த டைமில் நல்லா வந்து மொத்தமாக இருக்கிற டவல் எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் இது மாதிரி ப்ரௌன் ஆகிறதுக்கு. எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். 3 to 4 மினிட்ஸில் ஒவ்வொரு நான் வந்து ரெடி ஆகிடும். நம்ம கோதுமை போட்டிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃப்ளேவரே இருக்காது. மைதாவில் பண்ணுறத விட கோதுமையில் வந்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், அடுத்தது நான் இது வந்து பார்த்திங்கன்னா க்ரில் பண்ணுற மாதிரி நான் போட்டிருக்கேன். முதல்ல இதே மாதிரியே பேனில் போட்டுட்டு ஸோ இது 2 நிமிஷம் குக் ஆகட்டும். ஸோ இதுக்கு பபிள்ஸ் வர்றதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். ஸோ இப்போ எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், அந்த பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுது. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரக்ட் ஃப்ளேமில் காட்டுறதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து க்ரில் பண்ண போகிறேன்.
உங்களுக்கு வந்து இதோடையே முடிச்சுக்கிறதுனால ஓகே. ஸோ இன்னொரு மெத்தட் அப்படிங்கும்போது நம்ம க்ரில் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு இருந்துச்சுன்னா ஒயர் மாதிரி இது மேலே வச்சுட்டு நம்ம க்ரில் பண்ணலாம். இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த க்ரில்லோட அந்த ஷேப் வந்து அப்படியே வந்து அந்த நானில் படும். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக பாருங்கள். பின்னாடி திருப்பி காட்டுறேன். ஸோ இதை நல்லா குக் ஆகி முடிச்சோன்னா இதை எடுத்துக்கலாம். மெயினானது இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா மெல்டட் பட்டரை மெல்ட் பண்ணி நீங்கள் இது மேலே வந்து க்ரீஸ் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகிறது பார்த்திங்கன்னா butter chicken, paneer butter masala எல்லாமே நல்லா மேட்ச் ஆகும். நான் butter chicken பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், ஒன் பார்ட்டில் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நான் பண்ண போகிறேன். அதில் வந்து க்ரீம் எல்லாம் போட போகிறது கிடையாது. ஸோ க்ரீமுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னென்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ பர்ஃபெக்டாக ஸ்பாஞ்சியாக. ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணலாம்னா butter chicken பண்ணிடலாம். இப்போது butter chicken ஒன் பார்ட்டில் பண்ண போகிறோம். முதல்ல 1/2 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவுனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு கசூரி மேத்தி போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவைப்பட்ட ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தயிர் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஹோல் லெமன் எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம், அதனோட விதைகள் இல்லாமல். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வச்சிடலாம். இல்லை நீங்கள் வெளியே கூட வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 hour வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ 1 ஹவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ butter chicken அப்படிங்கிறனால நம்ம 2 கியூப் பட்டர் போட்டுக்கலாம். போட்டுட்டு இருக்கிற சிக்கன் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் அவனில் கூட வச்சு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏர் ஃப்ரையர் இருந்துன்னா ஏர் ஃப்ரையரில் கூட நீங்கள் வச்சு பண்ணிடலாம். இதை வந்து நான் ரோஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பெரிய குக்கர் இருந்தது அப்படின்னா அதில் கூட நீங்கள் பண்ணலாம். இதை வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 3 மினிட்ஸ் ஆகும். ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும் அந்த தயிரோடு சேர்த்து. அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய மசாலா வந்து அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது, சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இதை கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் கொடுத்துட்டு அதில் பே லீஃபும் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி ஒரு 4 தக்காளி, உப்பு, kasuri methi, garam masala, red chilli powder, அதே மாதிரி ஜீரக பொடி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், கொத்தமல்லி பொடி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா அதை வந்து ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர் குக்கர் தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றுறோம். ஏன்னா பட்டர் போட்டுட்டோம். ஸோ நம்ம ரொம்ப பட்டர் வந்து தேவையில்லை நமக்கு. ஸோ அதனால் ஆயில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
இன்னும் ஊற்றிட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அரைச்சி ஊற்ற வேண்டியது முந்திரி பேஸ்ட்டு தான். நான் சொன்ன மாதிரி முந்திரி பேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு க்ரீமுக்கு, ஃப்ரெஷ் க்ரீமுக்கு அல்டர்னேட்டிவ்னு சொல்லலாம். ஸோ இது வந்து விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறேன். ஸோ எனக்கு காம்பேக்ட் கேஸ் ஸ்டவ்வில் கேஸ் தீர்ந்ததுனால எடுத்துகிட்டு நான் வச்சுட்டேன் கேஸில். இப்போது முந்திரியை ஒரு 1/4 கப் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், பேஸ்ட்டாகவும் பண்ணலாம், இது மாதிரி தண்ணியாகவும் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வேணாம் அப்படிங்கிறவங்க ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் பிடிக்காதவங்க நீங்கள் முந்திரி அரைச்சி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே வந்து டேஸ்ட் வந்துடும். இப்போ நான் பாருங்கள், சிக்கன் நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போது அந்த பேஸ்ட், முந்திரி பேஸ்ட்டை போட்டுட்டு இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரைக்கும் நம்ம வேக வைக்கலாம். ஏன் அப்படின்னா இது அந்த சிக்கனோட சேரணும். ஸோ அதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது கூட. இதுக்கப்புறம் கொத்தமல்லி வேணுமா, கரம் மசாலா வேணுமா, உப்பு வேணுமா, நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும்னு. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். எனக்கு மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது இந்த கிரேவி, அதனால் நான் ஆஃப் பண்ண போகிறேன். ஸோ இதேமாரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லேயே இது வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கில்ட்டியாகவே இருக்காது. சாப்பிட்டா நமக்கு வெயிட் போடும், இது சாப்பிட்டா மசாலா அதிகமாக இருக்கும், இது மாதிரி ஏப்பம் வரும், அதெல்லாம் ஒன்றுமே வராது. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் Uthami Kitchen இல் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் full and full vegetarian recipes தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா south Indian foods.inங்கிற வெப்சைட் ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஒரு 8000 ரெசிபீஸ் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வெப்சைட்டையும் நீங்கள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்துடும் எல்லா ரெசிபீஸுமே.